மச மச நிக்கிறேன், சீக்கிரம் கதவை திறங்கண்ணா.
அம்புஜம், ராத்திரி நடைய சாத்தினா மறுபடியும் விடிஞ்ச அப்புறம் தான் நடைய திறக்கணுங்கிறது சம்பிரதாயம், கட்டளை. ஏன்னா இந்த நேரத்துலதான் அம்பாள் உலா வர்றதா பெரியவாள்லாம் சொல்லுவா.
ஐயோ, என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன், சீக்கிரம் கதவை திறங்கோ, நான் குழந்தைய பார்க்கணும்.
தேவநாத குருக்களே, இரவு நடைய சாத்திட்டா பொழுது விடிஞ்சுதான் திறக்கணுங்கிற ஐதீகம் உனக்கே தெரியும். அதை மறந்து கதவை திறக்காது. உன் குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராம நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, நேக்கு தெரியுதுமா உன்னுடைய கருணை உள்ளம். ஆனா
என்னன்னா கதவை திறக்காம நீங்களே தனியா பேசிட்டு இருக்கேன். தள்ளுங்க, நானே திறக்குவேன்.
அம்புஜம்,
கதவை தள்ளுங்கண்ணா.
தாயே பராசக்தி,
பராசக்தி.
தேவநாத குருக்களே, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் ஐதீகத்தையும் மீறி கதவை திறந்து விட்டீர்கள். எந்த குழந்தைக்காக நீங்கள் இந்த தவறை செய்தீர்களோ அந்த குழந்தையை உங்களுக்கு கிடைக்காமல் செய்து விடுகிறேன்.
தாயே, அந்த சராசரங்களை கட்டிக்காக்கும் உனது பெருமையை ஒரு வினாடியில் மறந்த இந்த ஏழையை மன்னித்து விடுத்தாயே, இந்த பாவியை மன்னித்து விடுத்தாயே.
ஆமா தாய், இந்த பாவத்தை செய்ய தூண்டிய பாவியே நான் தான். எனக்கு மன்னிப்பே கிடையாதம்மா, எனக்கு மன்னிப்பே கிடையாது.
செய்யக்கூடாத தவற செஞ்சுட்டேன். இனிமே உன்னை அர்ச்சிக்கவோ ஆராதனை செய்யவோ எனக்கு அருகதை இல்லை. அந்த பாக்கியத்தை இழந்த பிறகு இந்த உலகத்துல இனிமே நான் உயிர் வாழ விரும்பல. நீ என்னை ஏத்துக்க தாயே. தாயே, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தேவநாத குருக்களே, கோயில் நடை திறந்து சாத்தும் ஐதீகத்தை எல்லோரும் தெரிந்து கொள்ளவே யாம் இப்படி செய்தோம். நீங்கள் இருவரும் இப்புவுலகை விட்டு பரமனடி சேரும் நேரம் வந்துவிட்டது. இவ்வுலகில் உமது பெயர் நிலைத்து நிற்க.